Hi friends, thalapathy கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி பனையூர் ஆஃபீஸில் கொடி ஏற்றி ஒத்திகை பார்த்த மாதிரியான ஃபோட்டோஸ்லாம் வந்திருக்கு. அண்ட் இந்த ஃபோட்டோஸில் இருக்கிறது தான் ரியல் கொடியா அப்படின்றது தெரியல. பட் நியூஸ் சேனல்ஸ்லாம் வெளியிலேருந்து இதை வீடியோ எடுத்து லீக் பண்ணிட்டாங்க. மேபி இது சும்மா ஒத்திகை பார்க்கறதுக்கான ஒரு டம்மி கொடியா இருக்கலாம். ஆர் நிஜமாவே மேபி இதுதான் ஃபைனல் பண்ணியிருக்கிற அந்த கட்சி கொடியா இருக்கலாம். இந்த கொடி பார்த்தீங்கன்னா எல்லோ கலர்ல இருக்கு. நடுவில் தளபதியோட ஃபேஸும் இருக்கு. கொடி சிம்பிளா இருக்கிறத பார்த்தா இது சும்மா ரெஃபரன்ஸுக்காக எத்தனை கொடி மாதிரி தான் தெரியுது. பட் டூ டேஸ் வெயிட் பண்ணி பார்க்கலாம், இதுதான் ஃபைனல் கொடியா இல்லை இது ரெஃபரன்ஸ் கொடியான்னு. அண்ட் thalapathy Black colour காஸ்டியூம்ல வந்திருக்காரு. லுக்குல பெருசா எந்த மாற்றமும் இல்லை. அண்ட் டூ டேஸ்க்கு அப்புறம் தான் கொடியை ரிவீல் பண்றாங்க. பட் ஆனால் இன்னைக்கே வந்து thalapathy ஒத்திகை பார்த்திருக்காரு. அண்ட் கோட்டு ரிலீஸ் அப்போ தேட்டருக்குள்ள இந்த கட்சி கொடி பயங்கரமா பறக்கிறத பார்க்கலாம். ஈவன் கட்சி கொடியை காஸ்டியூமா போட்டுக்கிட்டே வந்தாலும் வருவாங்க. அண்ட் என்னோட கெஸ்ஸிங் இந்த மஞ்சள் கொடி வந்து ஃபைனல் பண்ண கொடியா இருக்காது. ஏன்னா ரொம்ப பிளைனா சுமாரா தான் இருக்கு. ஸோ டெஃபினட்டா ட்ரையல் பார்க்கறதுக்கான சும்மா கொடி தான் நினைக்கிறேன். அண்ட் உங்களுக்கு இந்த கொடியை பார்க்கும்போது இதுதான் ஃபைனல் கொடியா இருக்குமான்னு சொல்லிட்டு தோணுதான்னு கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த மாதிரி thalapathy பத்தின ஹாட்டான அப்டேட்ஸ்க்கு நம்ம Vijay Fort சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.